என்னை குறைத்து மதிப்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு don't underestimate me அப்படின்னு சொல்லணும். அண்டர் எஸ்டிமேட் அப்படின்னா குறைத்து மதிப்பிடுறதுன்னு அர்த்தம். நான் உன்னை அழைக்க கால் பண்ண மறந்துட்டேன் அப்படி சொல்லுவோம்ல, அதுக்கு I forgot to call you அப்படின்னு சொல்லணும். அவர் எல்லாத்தையும் ஈஸியா மறந்துடுகிறாரு அப்படின்னு சொல்றதுக்கு he forgets everything easily அப்படின்னு சொல்லணும். குழந்தை திடீர்னு எழுந்திருச்சிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு the baby woke up suddenly அப்படின்னு சொல்லணும். குழந்தை திடீர்னு எழுந்திருச்சிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு the baby woke up suddenly அப்படின்னு சொல்லணும். குட் பை சொல்லாம போயிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு he left without a goodbye அப்படின்னு சொல்லணும். குட் பை சொல்லாம போயிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு he left without a goodbye அப்படின்னு சொல்லணும். அவள் இரவும் பகலும் படித்தாள் அப்படின்னு சொல்றதுக்கு she studied day and night அப்படின்னு சொல்லணும். அவள் இரவும் பகலும் படித்தாள் அப்படின்னு சொல்றதுக்கு she studied day and night அப்படின்னு சொல்லணும். நான் உன்னை நாளைக்கு கூப்பிடுறேன், இல்லன்னா நாளைக்கு கால் பண்றேன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு I'll call you tomorrow அப்படின்னு சொல்லணும். உங்க பிறந்த நாள மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு I forgot your birthday, sorry அப்படின்னு சொல்லணும். உங்க பிறந்த நாள மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு I forgot your birthday, sorry அப்படின்னு சொல்லணும். எல்லாவற்றுக்கும் குறை சொல்லிக் கொண்டே இருக்காதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு don't keep complaining about everything அப்படின்னு சொல்லணும். எல்லாவற்றுக்கும் குறை சொல்லிக் கொண்டே இருக்காதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு don't keep complaining about everything அப்படின்னு சொல்லணும். எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு I need some water அப்படின்னு சொல்லணும். எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு I need some water அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.